இன்னும் அந்த கதாபாத்திரம் எனக்கு வந்து ஒரு நார்மலாக ஒரு கமர்ஷியல் படம் பண்ணும்போது நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம்.
Yeah.
அதில் நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கீங்க, ஃபிட்டாக இருக்கீங்கன்னா that's movie. But இந்த மாதிரி பண்ணும்போது I I thought I mean we all felt that அந்த கேரக்டராகவே மாறணும்.
Mm.
அப்போ வந்து அவன் மெலிஞ்சி இருக்கணும். அப்படி இருந்தால் தானே அந்த டைம் நீங்கள் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா யாருமே வாட்டர் சாஃப்டாக இருக்க மாட்டாங்க.
No.
Be thin and then அவங்களோட பாடி லாங்குவேஜ் எல்லாமே. ஸோ எனக்கு வந்து அது ஒரு it is very interesting பண்ணும்போது. அது ஒர்க் அவுட் பண்ணி நிறைய விஷயங்கள் பார்த்தேன். லைக் you have the sentinel ட்ரைப்ஸ்லாம் இருக்காங்க. இப்போவும் தேர் மோஸ்ட் யாருமே அவங்க போக முடியாது அந்த இடத்துல. வெரி பேசிக்ஸ் அவங்களோட பாடி லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வந்து ஒரு ஆங்கிலேயரோட பாதிப்பு இருக்கும்ல, நம்ம உட்கார்ற விதம் எல்லாமே, அவங்க உட்கார்ற விதம், நடக்கிற விதம். ஸோ அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்தேன், ரஞ்சித் கிட்ட பேசினேன். So I was I got very excited about that. அது பண்ணுறது it's not about look மட்டும் மாற்றிட்டு போய் பண்ணுறது ஒரு விஷயம்.
Yeah.
பட் அந்த கேரக்டராகவே மாற நான் நான் வந்து கொஞ்சம் தாட்டு புட்டுன்னு இங்கிலீஷ் பேசிட்டு அப்படி இப்படி பண்ணி எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப தூரம்.
Long.
ஸோ அதுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படி ஆய் ஆகணும். ஸோ அதுக்காக it's very interesting, ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. I think it's but it's very beautiful. அந்த இடத்துல போயிட்டு அவங்களோட ஹிஸ்ட்ரி அது வேற, பட் அந்த எல்லாருமே அப்படி இருந்தோம். எல்லாருமே நம்ம எங்களோட உடைகள் அன்னைக்கு ஒரு வேற ஒருத்தவங்க வந்தாங்க லொக்கேஷன், அவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க வந்து ஆடாக தெரிஞ்சாங்க. அண்ட் இதில் வந்து இப்போ நம்ம ஐயில் சொல்றோம், நம்ம அஞ்சு மணி நேரம் மேக்கப் போட்டு அதுக்கப்புறம் அந்த இது அது வேற விஷயம். இங்கே வந்து இங்கேயும் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும். பட் அது போட்டுட்டு லொக்கேஷனில் போன பிறகு மண், சாம்பல், கோல்டு, ஆஷ் எப்போ எப்பவுமே வந்து ஒரு நார்மலாக அந்த மேக்கப்போட போனதே கிடையாது. எல்லா ஷார்ட்ஸ்க்குமே எல்லா சீனுமே வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கும், வேலை நடந்துட்டு இருக்கும், இல்லை சண்டை நடந்துட்டு இருக்கும், இல்லை ரத்தம். ஸோ அது வந்து நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் மண்ணு தொட்டாலே நம்ம கழுவணும்னு தோணுது இல்லை. இப்போ உடம்பு பூரா நச நசன்னு இருக்கும், அதுக்கப்புறம் காய காய ஒரு மாதிரி உறுத்தும், அரிக்கும். So it's a state of mind. நம்ம அங்கே போயிட்டு வந்து நம்ம கஷ்டப்பட்டு இது பண்ணுறோம் அப்படின்னு அது வேற ஒரு, இதெல்லாம் மீறி அந்த ஒரு நச நசன்னு இருக்கும், ஹாட்டாக இருக்கும், நைட்டு பார்த்தா ரொம்ப கோல்டாக இருக்கும். அது உள்ள வந்து ஒரு ஷார்ட், அண்ட் இவர் பண்ண ஷார்ட்ஸ், இவரோட நான் சொன்னல கிராமர் இல்லாதனால எந்த ஒரு ஷார்ட்டும் பிரேக்கப் பண்ணி ஓகே உங்கள் ஷார்ட் என் ஷார்ட்டு அப்புறம் நம்ம அப்படி கிடையாது. ஒரே ஷாட் தான், அந்த சீன் ஒரு ஷாட் தான், அந்த ஒரு ஷார்ட்ல கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது அது வந்து நிறுத்தி நிற்கவே நிற்காது. ஸோ அப்போ வந்து நீங்கள் உங்கள் ஷாட் எடுக்கணுமா, நான் போய் ஃபோனில் இருக்கலாம், இல்லை ரிலாக்ஸ் பண்ண, அது கிடையாது. அண்ட் கேமரா மூவ் பண்ணுறதுனால நம்ம சேர் கீர்லாம் பக்கத்தில் வைக்க முடியாது, பக்கத்து ஊருக்கு தான் போகணும். ஸோ அந்த வெயிலே அங்கே தான் கிடப்போம், அங்கே தான் எந்திரிப்போம், அங்கே அந்த அந்த ஷாட் போன உடனே அவர் என்ன சொல்றாரு, மானிட்டர் கிடையாது. ஏன்னா அப்போ நம்ம வந்து உணர்ச்சி பூர்வமாக நடிக்க மாட்டோம் இல்லைங்களா. ஸோ எல்லாமே டேக் தான். உள்ளே போனோடனே இவங்க கூடிய தூக்கணும், நான் குழந்தைய தூக்கணும், ஒரு கட்டையை தூக்கணும், எல்லாம் அது தூக்கிட்டு தான் போகணும். அப்போ தான் நாமளும் அது ஒரு டேக்காக தான் போவோம். பட் அந்த ஃபர்ஸ்ட் டேக் ஃபர்ஸ்ட் இருபது முப்பது டேக் கூட ஓகே ஆகாது, எங்களுக்கு தெரியும். ஆனால் அதுலேருந்து வந்தால் தான் போகிற போது அது பழகிடுது இல்லை. ஸோ எனக்கு I mean he was very inspiring to me. அது கஷ்டம் எனக்கு அது தெரியும், அது ரொம்ப கஷ்டம். பட் இதை நம்ம பண்ணி தான் ஆகணும், இது பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, இப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிற போது I think நானும் இல்லை எல்லாருமே பண்ணோம். பட் எனக்கு அந்த அந்த ஒரு ஒரு ஐடென்டிட்டி கொடுத்தாரு ஒரு நடிகராக. Thanks Ranjith, I really So ஏன்னா இன்ஸ்பயர்ட் மீ because எனக்குள்ள சில டவுட்ஸ் இருக்கும்.
Thank you, Ranjith.
நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், ஏதாவதுன்ற போது இன்னொரு இயக்குனரோட உட்காரும் போது அவரோட பெர்செப்ஷனில் எடுத்துட்டு there's a lot of like எங்களுக்கும் I think ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு till we gel. But after that, like how you saying G V Santosh, அவர் வந்து ஒரு ஷார்ட்ல நான் அவர் பண்ணிட்டு அது அந்த ஆமா அது வேண்டாம், like he know exactly, I know exactly எது வேண்டாம், மேபி இது பண்ணியிருப்பேன், வேற ஏதோ ஒன்று. ஸோ அது இல்லாமல் அப்படி சில டைம் நான் கேட்பேன், என்ன பண்ண உங்களுக்கு தான் தெரியும், ஹலோ ரஞ்சித் சொல்லுங்க, it's understood, like I I was part of that thing. And அழகு என்னன்னா ஆர்டிஸ்ட் எல்லாருமே பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் அண்ட் ஜூனியர் ஆர்டிஸ்டே கிடையாது, அவங்களும் தியேட்டர் ஆர்டிஸ்ட் தான். ஸோ ஒருத்தருக்கு வந்து ஒரே ஒரு லைன் தான் இருக்கும், ஆமாடா அவ்வளோதான் இருக்கும் படம் முழுக்க. ஆனால் உயிர் கொடுத்து படம் முழுக்க பண்ணியிருப்பாரு. ஸோ நீங்கள் ஃப்ரேம், ஏன்னா கேமரா மூவ் பண்ணுறதுனால பேக்ரவுண்ட் யாராவது சொறி இது இல்லை இப்படி நிற்கிறது போயிடும் இல்லைங்களா. ஸோ எல்லாருமே கஷ்டப்பட்டு, I talk for all of them, like ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் இருந்தாலும் ஒருத்தர் ஒரு ஒரு ஒருத்தரும் அடிபட்டு காலை உடச்சி தலையை உடச்சிட்டு it was constantly that was happening. விழுற போது டூப்ஸ் கிட்டத்தட்ட நாங்கள் யூஸே பண்ணல, எல்லாமே நாங்கள் வந்து மணல், நான் நினைச்சேன் நல்லா பழைய காலத்து நிறைய அப்போல்லாம் மரங்கள் இருக்கும்ல, எல்லாம் எல்லாமே it was dry. ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு கோலாறுனாரு. இன்ஃபேக்ட் இப்போ விட இன்னும் கம்மியாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் கல்லு தான், பாறை தான். ஒரு இது எடுத்தாலும் பாம்பு இருக்கும், தேள் இருக்கும். ரொம்ப சரி சரி சார், ஏ ஒரு தேள் ரெண்டு தேள் கொண்டு வந்தா அவன் போய் கல் எடுப்போம், மூணு தேள், வேற என்ன சார் அந்த கடையில் போய் கேட்பேன், ஒரு பாம்பு அங்கே அதில் அடுத்த கல் ஒரு பாம்பு. நானே ஒரு அஞ்சு பாம்பு ரிலீஸ் பண்ணியிருக்கேன் கட்டுவரி இந்த மாதிரி கொண்டு வருவாங்க, விட்டுருவோம். ஏன்னா நம்ம மிஷின் கீழே இல்லையா.
Mission, yeah.
So அந்த மாதிரி லொக்கேஷன், அந்த மாதிரி குளிர்ல, அந்த மாதிரி நச நசன்னு அண்ட் காஸ்டியூம்ஸ் இல்லை இல்லையா. இப்போ காஸ்டியூம் இருக்கும்போது நம்ம வந்து பேடிங் போடலாம், இது எதுவுமே கிடையாது.
Camouflage, yeah.
ஸோ எல்லாருமே கோமணத்தில் இருக்கனால விழுவோம், அடிபடுவோம், rocks. So that was it was but எங்களுக்கு வந்து இல்லை, எனக்கு என்னவோ எனக்கு தோணுச்சு லைக் கஷ்டம் தான், பயங்கரமான கஷ்டம். ஆனால் எனக்கு வந்து ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணுறோம், எல்லாருக்குமே உணர முடியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இன்டர்வியூஸும் யார் யாரோ வந்துட்டு அவர் ஒரு லைன்லாம் இருந்திருக்கும், பட் அவங்க வந்து தங்களா நாங்கள் இப்படி பண்ணோம் சார், ஆஃபீஸ் போன பிறகு சாப்பாடு போட்டார், அப்புறம் இங்கே போன பிறகு ட்ரெஸ் ஒன்றுமே இல்லாமல் பொண்ணுங்களா இருந்துச்சு, எங்களுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்துச்சு.
Yeah.
அதுக்கப்புறம் பழகி போச்சுங்க, கோமணத்தில் தான் சுற்றுவோம், இது பண்ணோம் அது பண்ணோம், கஷ்டங்க. எவ்ரிபடி ஸ்டாக். ஆனால் எல்லாருமே பெருமையாக பேசுவோம்.
Yeah.